என்னோட சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அயோத்தியாவில் ராமர் கோயில் திறந்து வச்சாங்க. அதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேர்த்துக்கு அழைப்பு வந்தது. சில பேர் போனாங்க, பல பேர் போக மாட்டாங்க, சில பேர் எதிர்ப்பு குரலும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே ராமர் கோயில் திறந்திருந்ததே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு பயங்கரமான கோஷம்தான் இந்தியா முழுக்க ஒழிச்சிட்டு இருந்தது. அதுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பாகவும் நிறைய பேர் இங்கே தமிழ்நாட்டிலையும் இருந்தும் இந்தியா முழுக்க இருந்து கோஷம் போட்டுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நம்ம அதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மதத்தையும் தாண்டி நம்ம எந்த அளவுக்கு இங்கே ஒற்றுமையாக இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ போகலாம். இப்போ இங்கே கட்டியிருக்கிற ராமர் கோயிலில் இடித்ததை பற்றி ஒரு புரளைகள் கிளம்பிட்டுருக்கு. அங்கிருந்த மசூதி இடித்து தான் கோயில் கட்டினாங்கிறது ரெண்டாவது எடுத்து வச்சுப்போம். முதல்ல அந்த இடத்துல கோயில் இருந்தது, அதை இடித்து தான் இவங்க மசூதியே கட்டினாங்க அப்படிங்கிற ஒரு புரளி தான் எல்லா பக்கம் கிளம்பிட்டுருக்கு. முக்கியமாக அகழாராய்ச்சியில் அதை வந்து கீழே இருந்த ஒரு கோயில் இருந்ததே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் புரளை கிளம்பிச்சு. அதுக்கு ஆதாரமெல்லாம் வச்சுருக்காங்க, அதுக்கு ஒரு ஆராய்ச்சியாளர் தான் சொன்னார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கான எந்த ஆதாரமும் இது வரைக்கும் காட்டினதில்லை, காட்டவும் மாட்டாங்க. ஏன்னா இருந்தால் தானே காட்டுவாங்க. இங்கே இன்னொரு விஷயம் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா, பாபர் மசூதி இடித்த இடம் ஒரு இடத்துல இருக்குது, ஆனால் ராமர் கோயில் வேற ஒரு இடத்துல கட்டியிருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி. இதுக்கு பாபர் மசூதியை நம்ம இடிக்காமையே இருந்திருக்கலாமே. அப்போ இவங்க இந்த இடத்துல வேறு எந்த அரசியலை விதைக்க பார்க்குறாங்க? ஒருவேளை ரெண்டு மதத்துக்குள்ளேயே சண்டை மூட்டி விட்டு இவங்க வேடிக்கை பார்க்குறாங்களா? அது மூலியமாக இவங்க அரசியல் ஆதாயங்கள் தேடுறாங்கன்னு தான் நம்மளுக்கு யோசனைகள் வரும். ஏன்னா கண்டிப்பாக அதை தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அரசியல் ஆதாயங்களுக்கு மட்டுமாவே ரெண்டு மதத்துக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டு சண்டை போட வச்சு இவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு அது மூலியமாக ஆதாயங்களும் வந்துட்டுருக்கு. ஏன்னா நாமளும் அந்த கோயில் உண்மையாலுமே தூரம் தூரமாக தான் இருக்குன்னு நம்ம மேப்பில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது, ஆமாம் பாபர் மசூதி இடிச்ச இடம் வேறு பக்கம் இருக்குது, ராமர் கோயில் கட்டின இடம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அப்படி இருக்கும்போது பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி இவங்கெல்லாம் சொல்லி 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 சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது உண்மையானவே மக்கள் வந்து இந்து மக்களும் சரி, கிறிஸ்துவ மக்களும் சரி, இஸ்லாமிய மக்களும் சரி, எல்லாருமே சண்டை போட்டு தான் இருக்கிறாங்களா, ஒத்துமையாகவே இல்லையான்னு கேட்டிங்கன்னா, அப்போ இருந்தே இப்போ வரைக்கும் மக்கள் எல்லாருமே ஒத்துமையாக தான் இருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையே. ஒத்துமையாக ஒழிச்சா மட்டும்தான் இவங்க அரசியல் ஆதாயம் தேட முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சில பல பிரச்சனைகளை தூண்டி விட்டு அது மூலியமாக ரெண்டு மூணு பேர்த்த சண்டை போட வச்சு இவங்க அதுக்கான ஆதாயங்களையும் தேடிட்டு இருக்கிறாங்க. இப்போது நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மக்கள் மதசார்பற்று எவ்வளோ அன்பாக இருந்துகிட்ருக்காங்க, இப்போ வரைக்கும் எவ்வளோ அன்பாக நடந்துட்டுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த எடுத்துக்காட்டுக்காக ஒரு ரெண்டு விஷயத்தை எடுத்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் முதல் விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் டிவியில் கடந்த பத்து வருஷங்களுக்கு முன்னாடி நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்தது. அந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக ரெண்டு மூணு பேர் வந்தாங்க.
இதில் வந்து அரவிந்த் சாமி ஐயா வந்து தான் தொகுப்பாளராக இருந்தார். நம்ம டிடி திவ்யதர்ஷினி அப்படிங்கிறவங்க போட்டியாளராக வந்துருந்தாங்க. அவங்களுக்கு இடையில ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டது இந்த இஸ்லாமிய மன்னர்கள் பற்றி தான். அதில் ஒரு அந்த கேள்வியை கேட்டோன்னே டப்புன்னு பதில் சொல்லிட்டாங்க.
Please lock option B, Arcot Nawab. உறுதிப்படம் level reach பண்ற வரைக்கும் இவ்வளவு ஷூரா நீங்க ஆன்சர் பண்ணதே கிடையாது.
ஏன்னா ரைட் now என்னுடைய பிஹெச்டி தீம் வந்து is about Amir Mahal.
Oh really?
Yes, so Wallajah road அவர் கொடுத்தது, நம்ம கபாலீஸ்வரர் கோயிலோட பாண்ட் வந்து முகமது அலி கான் கொடுத்தது, அண்ட் ட்ரிச்சியில இருக்கிறவங்களோட Saint Joseph college, Bishop college, and இப்போ இருக்கிற தலைமைச் செயலகம் அவங்களோட சொந்த வீடு.
அதனால தான் கரெக்டாக அடிக்கிறாரு.
அங்க இருந்து அவங்கள டாக்டர் ஆஃப் லேப்ஸ் மூலமா வெளியில அனுப்பிச்சுட்டாங்க. I'm very sure sir. நீங்க ஏன் இவ்வளவு கேள்வி கேக்குறீங்க?
நீங்க இதுல பிஹெச்டியே பண்ணிருக்கீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணிட்டு இருக்கேன் சார்.
Option B, Arcot Nawab is the right answer.
முகலாய மன்னர்கள்லேருந்து இப்போ இருக்கிற நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் வரைக்கும் யாருமே எந்த கோயிலையும் இடித்தது கிடையாது. கோயில் கட்டுறதுக்கு அவங்களோட நிலத்தை தான் தானமாக கொடுத்துருக்காங்களே தவிர யாருமே எந்த கோயிலையும் இடித்தது கிடையாது அப்படிங்கிறதுக்கு அவங்க நிறைய எடுத்துக்காட்டு சொன்னாங்க. அதை நீங்களே பாருங்கள்.
இவ்வளோ ஒரு கிவிங்கா சவுத் இந்தியால ஒரு கம்யூனல் ஹார்மனியோட இருந்திருக்காங்க.
ஆமா.
ஏன்னா எப்ப வந்து கேட்டாலுமே அந்த கிங் நவாப்ஸ் வந்துட்டு ஹிந்துஸ் வந்து ஒரு கோயில் கட்டணும்னு கேட்டா மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கோயிலோட தெப்பக்குளம் அவங்களோட இடம் கேட்டாங்க, கொடுத்துட்டாங்க. அதனாலதான் இப்போ வரைக்கும் அந்த அங்க வந்து அந்த தெப்பக்குளத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஆஹ் நவாப்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் அழைப்பு போவும். அவங்க அங்க ஹிந்து டெம்பிள்ல அவங்க வந்து இருந்து அவங்க முதல் மரியாதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் it happens in our city. And Madras யூனிவர்சிட்டியோட இடம் வந்து அவங்க அவங்களோட இடமா இருந்த ஒரு இடம் தான். அதை எடுத்து தான் பிரிட்டிஷ் கட்டினாங்க மெட்ராஸ் யூனிவர்சிட்டி.
நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ விளக்கமாக அந்த பதில் அவங்க சொல்லியிருப்பாங்க. எப்படி நம்ம மக்களுக்குள்ளே நம்ம ஒத்துமையாக இருக்கோம். நம்ம இந்து கோயில் கட்டுறதுக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரர் வந்து தன்னோட நிலத்தை தானமாக கொடுக்குறாரு. அங்கே கோயிலை கட்டிட்டு அந்த இஸ்லாமிய சகோதரரை கூப்பிட்டு முன்மரியாதை கொடுத்து அவங்கள வர வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும், நம்ம எவ்வளோ ஒத்துமையாக இருக்குங்கிறத இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் பார்த்துட்டே தான் இருக்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம ஃபஸ்ட்டு நம்மளோட வரலாறுகள் எடுத்து படித்து தெரிஞ்சுக்கணும். நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எவ்வளோ ஒத்துமையாக இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம மற்றவங்ககிட்ட கேட்டாவது தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த மதசார்பற்ற நல்ல அன்பான ஒற்றுமையான சகோதரத்துவமான ஒரு அன்பு வந்து இந்த இந்தியா முழுவதும் இல்லை நம்ம தமிழ்நாடு முழுக்க நிலவுனா கூட போதும். நாம் சண்டை போடவே வேணாம்.
சண்டை மூட்டி விட்டாலும் அதுக்கான தெளிவான விளக்கத்தை தெரிஞ்சுட்டு நாம் சரியான பாதையில் போகிறது தான் சரியாக இருக்கும். இதுக்கப்புறம் இந்த கோயில் கட்டுறதை இந்த ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிற எதிர்க்கிறது பூரா நாத்திகவாதி தான், நாத்திகவாதி தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பல பல பிரச்சனைகளை பண்ணிட்டு கிளப்பி விட்டுக்கிறானுங்க, இவனுனால தான் நாட்டுக்குள்ளே மதத்துக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருளை கிளம்புச்சு. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒரு வீடியோ நான் காட்ட வேண்டியது இருக்குது. அதுவும் விஜய் டிவியில் அந்த பத்து வருடங்களுக்கு முன்னாடி நடந்த நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி நிகழ்ச்சியில் இப்போ பிரகாஷ்ராஜ் தொகுப்பாளராக இருக்கார், கமலஹாசன் போட்டியாளராக வராரு, நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். அப்போ ஒரு கேள்விக்கு பதிலளிச்சுட்டு இவர் அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறையா கதைகள் சொல்கிறாரு. அப்போ ஒரு விஷயத்தையும் சொன்னா அப்படி அது என்ன விஷயம்னு நீங்களே பாருங்கள்.
கடவுளை நம்புறவங்க அவங்க தான் கோயிலுங்களை இடிக்கிறாங்க.
ஆமாங்க, நீங்க ஒரு நாத்திகரோ பழத்திரோ பெரியார் கோவிலை இடிச்சு அதை கதவை திறந்து விடுவார். நீங்க ஒத்து பார்த்தீங்கன்னா கோவில் பிரவேசம் தான் சொல்லுவாரே தவிர கோவிலை இடின்னு சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டோம்.
ஆனா கோவிலை இடிக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த நம்பிக்கை இருக்கிறவங்க அந்த அந்த நம்பிக்கையை இடிப்பாங்க, அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த நம்பிக்கையை இடிப்பாங்க.
இந்த கோயில்.
ஸோ ஆத்திகர்கள் பண்ற அட்டகாசம் தான் ஜாஸ்தி.
பொதுவாக உலகநாயகன் அவர்களை எனக்கு நடிப்பு ரீதியாக ரொம்ப பிடிக்கும். சினிமாவோட கலைத்தாயோட மகன் அவர். அவரை நம்ம பாராட்டுறதுக்கு வார்த்தையே இருக்காது, அந்தளவுக்கு பாராட்டலாம். ஆனால் இப்போ தான் அரசியல் ரீதியாக சில குறைபாடுகள் அவர்கிட்ட தெரியுதே தவிர அவரோட கருத்தை எப்போவுமே அவர் ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சுட்டு தான் இருக்கார். கடந்த முப்பது வருடங்களுக்கு முன்னாடியே, அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்டப்பவே அவர் டெல்லி வரைக்கும் போய் அதற்காக குரல் கொடுத்தாரு. அதாவது இங்கே இருக்கிற கிறிஸ்துவ நண் சகோதரர்களும் சரி, இஸ்லாமிய சகோதரர்களும் சரி, இந்து சகோதரர்களும் சரி, இவங்க எல்லாருமே என்னோடய மக்கள், என்னோடய சகோதரர்கள். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் கண்டிப்பாக வருவேன். நீங்கள் இந்து கோயில் இடிச்சிருந்தாலும் நான் வந்திருப்பேன், நீங்கள் பாபர் மசூதி இடித்ததுனால தான் வந்தனால நீங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கமல் ஒரு பதில் அந்த அப்போ வந்த செய்திகளெல்லாம் கொடுத்துருந்தாரு. அதையெல்லாம் நான் பார்க்கும்போது கமலஹாசன் அவர்களை பார்த்து நம்ம சினிமாவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் இப்போ அவர் வைக்கிற சில அரசியல் கருத்துக்கள் வந்து நம்மளுக்கு ஒத்து வர மாட்டேங்குது. அதனாலேயே கலை கலை ரீதியாக அவரை பிடிச்சாலும் அரசியல் ரீதியாக அவரை பிடிக்காம போகுது. அதனால் எப்போவுமே அவரை கலை ரீதியாக மட்டும் நான் பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அவர் அரசியல் ரீதியாக சில பேருக்கு பிடிக்காம போகலாம். அதனால் அவங்களும் கலை ரீதியாகவே திரு கமலஹாசன் அவர்களை அணுகுனீங்கன்னா நம்மளுக்கும் நல்லது, நம்ம மனசுக்கும் நல்லது. திரு கமலஹாசன் அவர்கள் வந்து பெரியார் பற்றி தான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தார். ஜாதி மதமே வேணாங்கிறவன் தான் கோயிலுக்குள்ளே அனுப்பிட்டு இருக்கிறான், எல்லோரும் கோயிலுக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு, இங்கே ஜாதி வேணும் மதம் வேணும்னு பிரச்சனை பண்ணுறவங்க மட்டும்தான் இவன் கோயிலை அவன் அடிக்கிறான், அவன் கோயிலை இவன் அடிக்கிறான், மாற்றி மாற்றி இடிச்சுக்கிறாங்க. அதனால் நாத்தியவாதியில் இருக்கிறதே எனக்கு பெட்டர்னு தோணுது, அதனால் நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதில் சொல்லியிருப்பார்.
அப்படி பார்க்கும்போது பெரியார் சொன்ன கருத்தில் இந்த ஒரு கருத்தை நான் ஏற்றுக்கக்கூடிய விதமாக இருந்தது. ஆனால் பெரியாரோட கருத்தில் நிறைய கருத்துக்கள் எனக்கு முரண்பாடாக இருக்குது. என்னுடைய பார்வையில் நான் இப்போ சொல்லிகிட்டு இருந்த விஷயங்களை தவிர நம்ம மக்கள் மதசார்பற்று இன்னும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்கிறது நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்துலேயும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்திங்கன்னா துபாயில் ஒரு இந்து கோயிலை, மிக பிரம்மாண்டமாக ஒரு இந்து கோயிலை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த கோயிலில் எல்லா கடவுளுமே இருக்காங்க. அந்த எல்லா கடவுளையும் வந்து அங்கே வர சுற்றுலா பயணிகள் துபாய்க்கு அதிகமாக சுற்றுலா போவாங்க, இல்லை வேலைக்கு போவாங்க. அப்படி அங்கே வேலைக்கு போகிறவங்க எல்லா மதத்துக்காரங்களும் இருப்பாங்க. அப்படி இந்து மதத்தை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. அவங்க வந்து சாமி கும்பிட்றதுக்காக துபாயில் இந்த ஒரு இந்து கோயில் கட்டி வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது இங்கே இஸ்லாமிய சகோதரர்கள் யாருமே வந்து இந்து கோயிலை இடித்து மசூதி கட்டினவங்க கிடையாது. மாறா தன்னுடைய நிலத்தை கொடுத்து அதில் கோயிலை கட்ட வச்சவங்க தான் இஸ்லாமிய சகோதரர்கள். அதனால் நம்மளுக்குள்ளே நாம் எப்போவுமே அடிச்சக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நான் இவ்வளோ தூரம் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இது மூலிமா நான் கடைசியாக சொல்ல வர விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் மதசார்பற்று எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும். நாம் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் இவங்களை எல்லாத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியும், நமக்கான நல்லதுகளை நாம் வாங்கிக்க முடியும். அப்படி நம்ம ஒற்றுமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை கிளப்பி விட்டு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சண்டை மூட்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது மூலிமா பல ஆதாயங்களையும் தேடிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம புறக்கணிச்சிட்டு மதசார்பற்று அன்பு செலுத்தி எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நான் சொன்ன கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீ நம்ம எல்லாருமே மதசார்பற்று நல்லா அன்போட ஒற்றுமையாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம எல்லா சகோதரர்களுக்கும், அதாவது இந்து சகோதரராக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ சகோதரராக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சகோதர சகோதரராக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற எந்த மதத்து சகோதரர்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே ஒற்றுமையாக இருப்போம், வலிமையாகவும் நமக்கான தேவைகளை நாமளே கேட்டு எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.